வாங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் T.புதூர் டிபெண்டர்ஸ்ரீதர் அவரது கிரேட் காளி காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் தெற்குதெரு MMA குழு நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
சிறப்பான காலையா, தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை நகர்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ்பாடி கண்ணி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீர மங்க வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் T.புதூர் டிபெண்டர்ஸ்ரீதர் அவரது கிரேட் காளி காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே செந்தமிழ் வளர்த்து சிந்து கவி பாடும் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட தெற்குதெரு MMA நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏனாதி அஞ்சூர் நாடு மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத மாவீரன் பாப் சக்தி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற எங்கள் அண்ணன் பொன்னகை மன்னன் தொழிலதிபர் அஜய் பாண்டவர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டாணிப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கட்டாணிப்பட்டியை சேர்ந்த சக்தி முருகன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
சிறப்பான காலையா,
நேற்று இந்த வடமஞ்சள் நிகழ்ச்சியினை சிறப்பு வருகின்ற ஜல்லிக்கட்டு போராளி ராஷ்டிர ரத்னா டாக்டர் பி ராஜசேகரன் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் இளைஞர் எழுச்சி நாயகன் ராஷ்டிரிய ரத்னா விருது பட்டம் பெற்ற ஜல்லிக்கட்டு நாயகன் ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் ராஷ்டிரிய ரத்னா டாக்டர் BR Rajasekaran அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
தற்சமயம் சிறப்பான முறையிலே உங்களுடைய துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் T.புதூர் கிரேட் காளி காளை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் மாஸ்டிய தாங்கிய இளைய மன்னர் ஆர் ஆதித்ய சேதுபதி மகாராஜா அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 5001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் கட்டாணிப்பட்டி ஊராட்சி மன்ற முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சக்தி முருகன் சார்பாக 501. ஏனாதி அஞ்சூர் நாடு மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத மாவீரன் பாப் சக்தி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தருகின்ற ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் ராஷ்டிர ரத்னா டாக்டர் பி ராஜசேகரன் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏனாதி அஞ்சூர் நாடு மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு சகோதரர் மாவீரன் பாப் சக்தி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் ராஷ்டிரிய ரத்னா டாக்டர் TR Rajasekar அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்பட காத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை
அழைப்பு நேற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகின்ற ஜல்லிக்கட்டு போராளி ராஷ்டிர ரத்னா டாக்டர் பி ராஜசேகரன் அவர்களுக்கு அஞ்சூர் நாட்டு தலைவர் திரு கருமலைமுரு சவுந்தரவேல் பாண்டியன் அவர்கள் மரியாதை செய்து சிறப்பிக்க உள்ளார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் T.புதூர் டிபெண்டர் கிரேட் காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் தெற்குதெரு MMA குழு நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட T.புதூர் டிஃபெண்டர் கிரேட் காளி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் தூங்கா நகரம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட தெற்கு தெரு MMA நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா, அறிவு மிக்க 9 வீரர்களா, 9 வீரர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, காளையும் சிறந்த காளை, இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதமிருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற 9 வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தம்மா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. நேரு ஏனாதி முன்னாள் மாடுபிடி வீரர் ராஜேஷ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக கட்டாணிப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சக்தி முருகன் சார்பாக 501. அஞ்சூர் நாடு ஏனாதி மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத மாவீரன் பாப் சக்தி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டத்துடைய மாட்சியை தாங்கிய இளைய மன்னர் ஆதித்ய சேதுபதி மகாராஜ் அவர்கள் சார்பாக 5001 சிறப்பு பரிசு. மற்றும் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழில் அதிபர் அஜய் நாடையார் அவர்கள் சார்பாக 5001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ஒருவரின்
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே பொழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர, விதைத்த நடு கல்லு முன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிழுக்கு நீயோ திமிரன் ஆடுகின்ற காளையா காலை எருகளா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
7 அடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் முரளின் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகரும் உன் வீரத்தை கண்டு வியந்து நிற்க, தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு உன் உடம்பில் மணக்குது வாறு சந்தன போட்டு கூர் வீட்டிய கொம்பில் சிலுக்குது வாறு கூறப்பட்டு.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக AM construction defender Mohanraj Dineshkumar சார்பாக 1 2 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆற்றலை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க 9 வீரர்களா?
ஒரு காளையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
9 வீரர்களா? கருநிற நாயகனா? ஐயா தந்த 9 வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு. 9 வீரர்களா? அளவிலி ஓட்டமா? வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற 9 வீரர்களா?
இதற்கு அடுத்தபடியாக இளையமங்கலம் தங்கச்சாமி சார்பாக சிறுகுடி ஸ்ரீ அவர்களாலே ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அந்த காலை எடுக்கிறதற்கு வெளத்தூர் பள்ளங்கருப்பணசாமி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பல்லவிலி ஓட்டமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற 9 வீரர்களா?
சத்தம்மா இல்லை முத்தம்மா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாச கயிறை வெல்லும் வடக்கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா? இல்லை வீரம் எங்கள் தாய் வந்த தாலாட்டி மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டில் ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
அஞ்சூர் நாட்டின் தலைவரின் சார்பாகவும் எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் ஜல்லிக்கட்டு நாயகன் மாநில தலைவர் பாசத்துக்குரிய அண்ணன் டி ராசசேகரன் தொழிலதிபர்களுக்கு எங்கள் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது.
நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
காலங்கள் கடந்து விட்டன. மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா?
காளையின் சிறந்த காளை, சிறப்பான காளையா,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க 9 வீரர்களா?
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையில் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமையிலும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா. ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு விரைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போட்டா. ஆட்டங்கள் புரிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ தமிழன் மாரட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சுவிரட்டா.
நெஞ்சு விரட்டார் நெஞ்சுக்கு மனம் அணக்கின்றது. ஏனாதி மண்ணிலே காலையும் சிலு இருக்கின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா, அறிவு மிக்க 9 வீரர்களா, 9 வீரர்களா, கருநீர நாயகனா, ஐயா தந்த 9 வீரரா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, அழகோர சீட்டில கைப்பற்றிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா, அறிவு மிக்க 9 வீரர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, காளையும் சிறந்த காளை. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா, அறிவு மிக்க 9 வீரர்களா, 9 வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திட. அப்ப எந்திரிச்சுங்க, அப்ப எந்திரிச்சுங்க, அப்ப எந்திரிச்சுங்க, எந்திரிச்சு உட்கார சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை காலையும் சிறந்த காலை.
வீரர்களின் ஊக்க மருந்து
வாழ்ல ஒரு ஆள் பேர் சீட்டி அடிய கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்தி.
வாழ்ல ஒரு ஆள் பேர் சீட்டி உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை. வீரர் மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.